DRU zindabad,
zindabad, zindabad.
DRU zindabad,
zindabad, zindabad. தோழர்களே, கடந்த 4, 5 மற்றும் 6 தேதிகளில் இந்தியாவில் ரயில்வே துறையில் தொழிற்சங்க அங்கீகாரத்துக்கான தேர்தல் நடைபெற்றது. 17 சோனல்களில் நடந்த தேர்தலில் ஒன்றாக தென்னக ரயில்வேயிலேயும் தேர்தல் நடைபெற்றது. தென்னக ரயில்வேயினிடையே மிக முக்கியமான போட்டியாளர்களாக DRU CITயோடு இணைக்கப்பட்ட அமைப்பும் SRMU என்று சொல்லக்கூடிய அமைப்பும் SRES அமைப்பும் போட்டியாளர்களாக களத்தில் இறங்கினார். DRUனுடைய கடந்த கால நடவடிக்கைகளை கணக்கில் கொண்டு DRUக்கு RLLF என்கிற அமைப்பு முழுமையான ஆதரவை கொடுத்தது. அதே போல ALRSA போன்ற அமைப்புகள், ஐஸ்மா போன்ற அமைப்புகள், கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட அமைப்புகள் DRUக்கு ஆதரவு கொடுத்தது. தேர்தல் 6ஆம் தேதி முடிந்தாலும் 12ஆம் தேதி இன்று காலையில் தான் அந்த தேர்தல் வாக்குச்சீட்டுகளை எண்ணக்கூடிய பணியை நடத்தினார்கள். இன்று வாக்குச்சீட்டுகள் எண்ணின பொழுது CITU DRU 26,151 வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்தில் வந்திருக்கிறது. இரண்டாவது இடம் என்று சொல்லும் பொழுது முதலிடத்தில் வந்திருக்கக்கூடிய SRMU பெற்ற வாக்குகள் 26,628 தான். அதிகபட்சமாக DRU விட 477 வாக்குகள் தான் அதிகம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் DRU பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளுக்கு அதனுடைய மதிப்பே தனியானது. ஏனென்று சொன்னால் இந்த வாக்குகள் பெறுவதற்கு DRU வாக்காளர்களுக்கு, நம்முடைய ரயில்வே ஊழியர்களுக்கு ஒரு பைசா கூட நாம் கொடுக்கவில்லை. ஆனால் SRMU பெற்ற வாக்குகள், அது வாக்குகள் பெறவில்லை, வாக்குகளை வாங்கினார்கள். அப்படியானால் என்ன அர்த்தம்? எல்லாவற்றுக்கும் பணத்தை கொடுத்து வாக்குகள் பெற்றார்கள். ஒருவேளை பணம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இப்போது அந்த அமைப்பு எங்கிருக்கிறது என்றே தெரியாமல் போய்விடும். தொழிலாளர்களிடம் அந்த அமைப்பு வாக்குகள் கேட்கும் பொழுது கடந்த பல பத்தாண்டுகளாக நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக இருக்கிறீர்களே, எங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் ஏதாவது பணம் வாங்காமல் செய்திருக்கிறீர்களா? உங்களுக்கு ஓட்டு போட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கொடுத்த பணத்தையாவது திரும்ப கொடுங்கள் என்றுதான் கேட்டார்களே தவிர அவருடைய சேவையை கருத்தில் கொண்டு ஒரு ஓட்டு கூட அவர்களுக்கு போடவில்லை என்பதுதான் இதிலே நாம் பார்க்க வேண்டிய அம்சம். ஆகவே ரயில்வே தொழிலாளர்களை DREU எப்போதும் எப்போதும் பாராட்டுகிறது. அவருடைய நலனுக்காக DREU அதோடு சேர்ந்திருக்கக்கூடிய தோழமை சங்கங்கள் அனைத்தும் ஒன்றுபட்டு எப்போதும் ரயில்வே துறையை பாதுகாப்பதற்கும், ரயில்வே ஊழியர்களுடைய நலன்களை பாதுகாப்பதற்கும், ரயில்வேயில் இருக்கக்கூடிய 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான பணியையும் ரயில்வே துறையில் வந்திருக்கக்கூடிய நவீனத்தை பயன்படுத்தி தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, அதில் பணியாற்றக்கூடிய பொதுமக்களுக்கும் பாதுகாப்பை உருவாக்கக்கூடிய பணியை தொடர்ந்து இந்த அமைப்பு செய்யும் என்பதை பொதுமக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் நாம் உறுதியாக சொல்ல முடியும். அதே போன்று இன்று தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய புதிய பென்ஷன் திட்டத்தை அகற்ற வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது DREU மிக முக்கியமான கோரிக்கைகளில் ஒன்று. வேலையின்மைக்கு எதிராக வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டிய மத்திய அரசு துறை 4 லட்சத்துக்கு மேற்பட்ட காலி இடங்களை இப்போதும் காலியாக வைத்திருப்பதை எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் பொதுத்துறையில் தான் சமூக பாதுகாப்பு இருக்கிறது. பொதுத்துறையில் தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது. ஆகவே இந்த துறையில் 4 லட்சம் பேரை பணிக்கு அமர்த்தினால் அதில் இன்று இருக்கக்கூடிய சட்டப்படி பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பகுதியிலே இருந்து வேலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை மத்திய அரசாங்கம் முடக்குகிறது. அதை ஏற்கவே முடியாது என்பதுதான் DREU நிலைப்பாடு. இப்படி தொழிலாளருடைய பிரச்சனைகளில் அடுத்த ஊதிய கமிஷனை கொண்டு வருவதற்கு, இப்படிப்பட்ட தொழிலாளர் நலனுக்கான பிரச்சனைகளுக்கு தேர்தலில் எப்படி ஒற்றை கட்டாக நின்று போராடினோமோ, வெற்றி பெற்றோமோ, அதே போன்று கோரிக்கைகள் வென்றெடுப்பதற்கும் அனைத்து சங்கங்களை ஒருங்கிணைத்து பாடுபடுவோம், போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
DREU Zindabad,
Zindabad, Zindabad,
DREU Zindabad,
Zindabad, Zindabad, Zindabad, Zindabad,
RLF Zindabad, DREU RLF
Zindabad,
DREU RLF கூட்டணி ஜிந்தாபாத்,
Zindabad, Zindabad, ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
நன்றி தோழர்களே.